அச்சோ! அச்சோ! அச்சச்சோ! அச்சோ! அச்சோ! அச்சச்சோ!
அவடியவ?
ஏன்டி நான் தான்டி.
என்ன அச்சோ அச்சோ அச்சச்சோன்ட்டு நானே வெயில் தாங்க முடியாம வேப்ப மரத்துக்கு அடியில இருந்து உட்காந்துருக்கிறேன். அச்சோ அச்சோ என்ன அச்சோ?
அது ஒண்ணும் இல்லடி. அரண்மனை போரு.
ஆமா.
அவ்ளோ சூப்பரா எடுத்திருக்காங்க. அதான் அந்த பாட்டு கேட்டு வந்துட்டு அச்சோ அச்சோன்னு பாடிட்டு இருக்கு. நம்ம ஈரோட்ல அந்த படம் இன்னமும் ஓடிட்டு இருக்குதுடி. கண்டிப்பா பாக்காதவங்க போய் பாருங்க. அரண்மனை ஃபோர் சூப்பரா ஓடிட்டு இருக்குது.
ஏண்டி படம் எவ்வளவு ஹிட்டா இருந்தா இன்னமும் தியேட்டர்ல ஒரு மாசத்துக்கு மேலாச்சு படம் ரிலீஸ் ஆகி.
ஆ. கண்டிப்பா.
இன்னமும் நம்ம ஈரோடு ச- என்ன சக்தி சினிமாஸ்ல இன்னமும் ஓடிட்டு இருக்கு.
அ. ஆ சக்தி சினிமாஸ்ல ஓடிட்டு இருக்கு இன்னமும்.
பார்க்காதவங்க வந்து ஈரோட்டுக்கு வந்து கண்டிப்பா பாருங்க.
அது மட்டும் இல்ல மைனா, அதாவது தமன்னா மேடம் வந்து எந்த படத்துலயும் இல்லாம இந்த படத்துல வந்து அவ்ளோ அழகாவும், ஹோம்லியும் நடிச்சிருக்காங்க. என்ன சொல்ல வரேன்னா, தன் ரெண்டு குழந்தைங்களுக்கு தாயா இல்லாம, அ ரெண்டு குழந்தைங்களுக்காக தன் உயிரையே குடுத்து, இந்த படத்துக்காக வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அவ்ளோ அழகா இருக்கு படம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்ளோ சூப்பரா நடிச்சிருக்காங்க படம்.
இன்னும் யாராவது அரண்மனை ஃபோர் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஈரோடு வாங்க, சக்தி சினிமாஸ்க்கு வாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணி பாருங்க.
ஓகேவா? அது மட்டும் இல்லாம நமக்கு நம்ம சேனல பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனல பார்க்குறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதாவது நம்ம மைனாவோட சேனல் வந்து ஈரோடு என்டர்டெயின்மெண்ட். மைனாவோட சேனலுக்கும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அவ சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. ஷைலு சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? கமெண்ட் பண்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மைனா மற்றும் உங்கள் ஈரோடு ஷைலு. நன்றி, வணக்கம்.